வாத்து உள்ளடா. ஏய் மச்சான், இல்ல மச்சான், அவ இங்க பாரு, ஒருத்தவங்க நின்னு.
ஏன் முன்னாடி வந்து நீ பேசுறீங்க? பாருங்க.
நேற்று எபிசோட்ல நிறைய பேரோட சுயரூபம் முகத்திரையெல்லாம் கிழிஞ்சு வெளியே வந்துச்சு. எஸ்பெஷலி கெமி பண்ணதெல்லாம் பாக்குறப்போ ஏன் இவ்வளோ சீப்பா பிஹேவ் பண்றாங்க அப்படின்ற லெவலுக்கு ஃபீல் ஆச்சு.
இது அழகா பின்னாடி வச்சு.
அதெல்லாம் என்னன்னு டீட்டெயிலாக பார்க்க போறதுக்கு முன்னாடி நிறைய சோஷியல் மீடியால கரண்டா இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க இந்த பிக் பாஸை பத்தி அப்படின்னு கேட்டா, வர வர பிக் பாஸ் பார்க்கவே பிடிக்கல, எல்லாம் ஃபேக்கா இருக்கு, எல்லாம் ப்ரிப்பேர்டா வராங்க, பச்சையா நடிச்சுட்டு போறாங்க, எப்படி எப்படி பேசணும் எப்படி எப்படி பேசக்கூடாது இந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசன் கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாமே பார்த்தா இன்ஸ்டால இருந்து எடுத்து வச்சிருக்காங்க, அவங்க பெருசா ஒன்னும் பேச மாட்டாங்க
No comments, simply waste.
அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நான் சொல்றேன், இந்த சீசன்ல தான் மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் உருவாக போகுது. ஏன்னா ஒரு அஞ்சாறு கண்டஸ்டன்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாம் இப்போதைக்கு அமைதியா அடக்கி வாசிச்சிட்டு இருக்காங்க. ஏதாவது பிசிக்கல் டாஸ்க் அப்படின்னு வர்றப்போ யாரெல்லாம் சேஃப் கேம் ஆடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ இந்த அஞ்சு பேர் பண்றதை பார்த்துட்டு அவங்களே வாய்க்கும் கை காலுக்கும் பிளாஸ்டர் போட்டு ஒட்டி வைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் விஸ்வரூபம் வெளியே வந்தே தீர போகுது. அந்த அளவுக்கு கொடூரமான கண்டஸ்டன்ட்ஸ்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்காங்க. ஜஸ்ட் ஒன் வீக் வெயிட் பண்ணுங்க, அடுத்த வாரத்திலே தெளிவா தெரிஞ்சிடும்.
இவங்க பார்க்க தானே இப்படி ஒவ்வொருத்தன் பேர்லயும் பத்து பதினஞ்சு கேஸ் இருக்கு.
நீ எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு எபிசோட்ல இவங்க பண்ணதெல்லாம் பாக்குறப்போ யாரு நல்லதுக்காக நிக்கிறாங்க, யாரு ஃபேக்கா நடிக்கிறாங்க, யாரு கண்டென்ட்டுக்காக பண்றாங்க, யாரு ரியலா இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சு உங்களுக்கும் ஒரு சில வாரங்கள்ல தெரிய வரும். அதோட ஒரு சில எக்ஸாம்பிளும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நேற்று எபிசோட்ல சுவாரஸ்யமான விஷயங்களை மட்டும் பார்க்கலாம். ஏன்னா கச்சா முச்சான்னு கண்டதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் ஒமிட் பண்ணிடுவோம்.
இதை இங்கிருந்தே தூக்குனாதான் நம்மளோட ஒட்டிக்கிட்டே வராது.
ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே மார்னிங் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் மூணு விஷயம் சொல்லணும். ஒன்னு, ஃபர்ஸ்ட் யார் இந்த வீட்டை விட்டு வெளியே போவாங்க. ரெண்டு, யார் இந்த சீசனை வின் பண்ணுவாங்க. மூணு, நீங்க எத்தனை நாள் இந்த வீட்டுக்குள்ள இருப்பீங்க இப்படின்ற கேள்விக்கு சுவாரஸ்யமான பதில் சொன்ன பல பேர் இருக்காங்க. அதுல சில பேர் மட்டும் பார்ப்போம்.
ஓகேவாண்ணே?
அதுல ஃபர்ஸ்ட் பாரு, நான் பிரவீன் ராஜ் வெளியே போவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு புரிதல் இல்ல, அவர் சொல்ற நிறைய பாயிண்ட் சம்பந்தமே இல்லாம பேசுற மாதிரி இருக்கு. இதை பாக்குற மக்கள் குழம்புவாங்க. அண்ட் இதுல யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன்னா கலை அப்படின்ட்டாங்க. எது கலையா? சரி, உன் கேங்ல ஒரு ஆளு, ஒன்னு தர்பூசணி இல்ல இந்த கலை, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தானே சொல்லி ஆகணும், அதனால சொல்றாங்க போல இருக்கு அப்படின்னு பார்த்தா அவங்க வச்ச பாயிண்ட் என்ன தெரியுமா? அவர் ஒரு சில கதைலாம் என்கிட்ட சொன்னாரு, அண்ட் அவரை மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காரு, சோ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் கேட்கிறப்போ சிரிப்பு தான் வந்துச்சு. இருந்தாலும் இந்த பீஸ் சொல்றதெல்லாம் கேட்கிறப்போ பாக்குறதுக்கு டம்மி பீஸ் மாதிரி இருக்கா, எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணி வச்சிருக்குது பாரு இந்த பீஸ் அப்படின்ற மாதிரி தான் பேசுச்சு.
அந்த அளவுக்கு எனக்கு டேலண்ட் இருக்கு.
எது காலண்டரா?
டேலண்ட் திறமை திறமை.
ஓ ஓ திறமை திறமை.
அப்படின்னா சொல்லிச்சுன்னா, நான் ஒன்னும் இங்க அவார்டு வாங்கலாம் வரல, ஏன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட அவார்டெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு தான் இங்க வந்திருக்கிறேன். அப்புறம் என்னத்துக்கு இங்க வந்தேன்னு கேட்டீங்கன்னா, எனக்குன்னு ஒரு பேர் ஆகி போச்சு அகோரி கலை அப்படின்ட்டு, அதை மாத்தணும் நான். ஏன்னா அகோரியோட பிள்ளைய நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு ஸ்கூல்ல சொல்லிட்டாங்க. ஸோ என் பிள்ளைங்களுக்காகவும் இந்த சொசைட்டிக்காகவும் நாட்டுப்புற கலைஞர்களுக்காகவும் தான் நான் வந்திருக்கேன். அண்ட் என்னோட லைஃபை புதுசா ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக. அண்ட் நான் நூறு நாள் இருக்கேன் அப்படின்னா எல்லா நாமினேஷன்லயும் நல்ல ஓட்டும் விழும், கள்ள ஓட்டு எனக்கு குத்துவாங்க. பட் அதெல்லாம் பத்தி எனக்கு கவலையே கிடையாது, நான் நானாகத்தான் இருப்பேன் அப்படின்னு பேசுறதெல்லாம் பாக்குறப்போ, எல உனக்கு இவ்வளவு பேச தெரியுமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
நான் ரெண்டு வயசுல இருந்தே பேசுவேன்.
பட் ராஜா, உண்மையிலே நீ திருந்தணும் அப்படின்னு நினைச்சேன்னு வச்சுக்கேன், உனக்கு ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஆனா பேசுறதெல்லாம் பேசிட்டு மறுபடியும் போய் பொண்ணு பெண்ணு கஞ்சா குஞ்சா எல்லாம் போனா இதுக்கு முன்னாடி கீச்சதை விட சமுதாயம் இன்னும் போட்டு பங்கமா கிழிக்கும். அதையும் மைண்ட்ல வச்சுக்க Raja. So all the very best.
வாடினேன் வருந்தினேன் இனி திருந்தினேன் நாராயணா. வரேன் சேட்டு.
அடுத்து நம்ம தர்பூசணி எனக்கு கமருதீன் தான் போவார்னு நினைக்கிறோமா. ஏன்னா எல்லாமே ஃபேக்கான ஆக்டிவிட்டிஸ் அண்ட் ஒஸ்ட் பிஹேவியரிசம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கமருதீன் ஆ it's okay it's okay நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாரு.
ஒருவேளை இந்த சிரிப்புக்கு பின்னாடி ஏதாவது இருக்குமோ?
அதுக்கப்புறம் மத்தவங்களெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கிறப்போ அவர் கொடுத்த ரியாக்ஷன்லாம் பாக்குறப்போ சிரிச்சிட்டே இருக்காரே, பரவாயில்லையே, இவருக்கு எல்லாத்தையும் ஏத்துக்கிற மனசு போல இருக்கே அப்படின்னு தான் நினைச்சோம். பட் பின்னாடி வர்ற ஒரு சில சீன்ஸ்லாம் எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் வாட்டர் மெலன் ஓட்டையை போட்டு ஷா விட்டு ஜூஸா குடிச்சிடுறாரு. உதாரணத்துக்கு இங்கேயே பாருங்களேன்.
ஒரு ரொம்ப எமர்ஜென்சினா அப்படின்றப்போ இருப்பா எல்லாம் சாப்பிட்டு இது பண்ணிக்கலாம் எப்படி இப்படின்னு பண்றாரு.
நான் அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்? சே சே, நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு சாமி.
நம்மால் ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்காரு, அவரை மாதிரியே இமிடேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மேனரிசம்லாம் காமிச்சிருப்பாரு. அதுலயே தெரிஞ்சிருச்சு இந்த பீஸ் அந்த பீஸ் மேல கொள்ள கான்ல இருக்கு அப்படின்னு.
வயிற்றுல கீரலே போடாம குடலை பிதிக்கியே எப்படி வெளியெடுக்க போறதுன்னு உன்னை வச்சு என் பசங்க கத்தர போறேன்டா.
இன்னொரு பக்கம் யார் வின் பண்ணுவாங்கன்னு கேட்டா விஜே பார்வதியாமா. ஏன் அப்படின்னு கேட்டா due to the straight forward. ஏன்னா அவங்க டீப்பா அனலைசிஸ் பண்றாங்க, புரிஞ்சுதாமா? அவங்க இப்படி இவங்க அப்படி அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்கம்மா. அவங்களுக்குன்னு ஒரு சுய புத்தி இருக்குமா. இப்படியே நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உங்களுக்கே சப்போர்ட் பண்ணீங்கம்மா. விரைவில் பார்க்கர் ஹேட்டர்ஸ் அப்படின்னு ஒன்னு ஸ்டார்ட் பண்ணி கல்லையும் கட்டையும் தூக்கின்னு ஓடி வருவாங்கம்மா. அது என்ன பார்க்கர்னு கேக்குறீங்களா? Parvathy plus Diwakar is equal to Parker.
எப்படின்னு எப்படின்னு
என்னப்பா என்னையா?
பட் ஒரு ஓரமா ஏனே தெரிய மாட்டேங்குது, இந்த ஆதிரை பேசுறது மட்டும் கரெக்டா இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த வாட்டர் மெலன் சொல்லுச்சு தெரியுமா, அந்த பாயிண்ட் எல்லாமே இந்த பீஸுக்கு பொருந்தும். ஏன்னா நல்ல டீப்பா அனலைஸ் பண்றாங்க. அண்ட் நம்ம நேத்து சொன்ன பாயிண்ட் அவங்க இன்னைக்கு கரெக்டா சொன்னாங்க. அது என்னன்னு கேக்குறீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த பார்வதி இருக்கே சம்பந்தமே இல்லாத விஷயத்தெல்லாம் மூக்கு நுழைக்கிறது மட்டும் இல்லாம இந்த கலை கூடியும் திவாகர் கூடியும் சுத்திட்டு இருக்கிறத பாக்குறப்போ அண்ட் எப்ப பார்த்தாலும் இந்த வாட்டர் மெலனுக்கு சப்போர்ட் பண்றதெல்லாம் பாக்குறப்போ இந்த தர்பூசணிக்குன்னு ஒரு சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க தெரியுமா, அவங்களை ஈத்து போட்டுக்கலான்ற எண்ணமா இருக்குமோ அப்படின்னு நச்சுன்னு நடுமண்டையில அடிச்ச மாதிரி சொன்னாங்க. அதை கேட்ட உடனே நம்ம பார்வதி லைட்டா தலையாட்டினாங்க. அதை பாக்குறப்போ அடி கிராதகி சைலண்டா இருக்க மாதிரி இருந்து இத்தனையும் அப்சர்வ் பண்ணி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாலே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இந்த பிரவீன் காந்தி இருக்காரு, அவருக்கு நம்ம மாயான ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல சீசன் செவன்ல, அவங்கள ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. ஏன்னா எப்பெல்லாம் இந்த பார்வதியை பாக்குறாங்களோ அப்ப அவங்க பேரை பாருன்னு சொல்லாம மாயா மாயான்னு சொல்லி சுத்திட்டு இருக்காரு.
மாயா போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாரு பாரு,
எது மாயாவா அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தாங்க பார்வதி. அதுக்கு நம்ம காந்தி என்ன தெரியுமா கதை விட்டாரு, ஏன் அப்படி சொன்னா எனக்கு உங்க பேரை கூட சொல்றதுக்கு விருப்பம் இல்ல அப்படின்ட்டாரு. அப்படி அந்த லேடி இந்த பாடியை என்ன பண்றோம்?
வாயை திறந்தாலே பொய், பித்தலாட்டம், ஏமாத்துறது, மாட்டி விடுறது.
அடுத்து இந்த வியானா இருக்காங்களே, அவங்க உண்மையிலே இப்படிதான் பேசுவாங்களா இல்ல இந்த மாதிரிலாம் பேசினா ஃபேன்ஸ் பிடிக்கும்னு நினைச்சிட்டு இப்படிலாம் பேசுறாங்களா அப்படின்னு தெரியல. பட் இவங்க பேசுறதெல்லாம் வச்சு பாக்குறப்போ ஏதோ இதுக்கு முன்னாடி வந்த ஒரு சில கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பார்த்து பயங்கரமா வீட்டுல உட்காந்து காலையும் நைட்டு மனப்பாடம் பண்ணி அவங்கள மென்னு முழுங்கின மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. பட் அது யாருன்னு டக்குன்னு மைண்ட்ல வர மாட்டேங்குது. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இருங்க, வேற ஆளையெல்லாம் அப்புறம் கேட்கலாம் தம்பி. நான் கேட்டதுக்கு சொல்லிட்டு போங்க.
அப்படி என்ன பேசினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து பிரவீன் காந்தி போவாங்கன்னு நினைக்கிறேன், சோ அவர் தான் எலிமினேட் ஆவார்னு நினைக்கிறேன். இப்போ யாரு போவாங்கன்னா சபரி. ஐயோ சாரி, இவங்க எலிமினேட் ஆவாங்க, நீங்க வின் பண்ணுவீங்க, அவ்வளவு நல்லா பண்றீங்க, அண்ட் நான் வந்து ஹண்ட்ரட் டேஸ் இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு போனாங்க. ச்சே, எவ்வளவு கியூட்டா இருக்குல்ல அப்படின்னு யாராவது கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, சொல்லுங்க அது யாருன்னு பாக்குறேன். சீசனுக்கு இப்படி ஒண்ணு சிக்கிருது.
டேய் கடை
உன் நம்பரை சொல்வேல.
ஆ அப்படியே நம்பரை சொல்லி நீ பேசுனா அப்படியே தேன் வந்து என் காதுல பாஞ்சிடும். டேய் படி.
மொத்தத்துல மோஸ்டா காமனா இந்த சீசன்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொன்ன ஒரே ஆள் சபரி தான். ஆனா பொசுக்குன்னு உள்ள வந்த கானா கணேஷ், சாரி கானா வினோத், எனக்கு சபரி தான் எலிமினேட் ஆவாரோன்னு தோணுதுன்னு சொன்னாரா? உடனே சுத்தி இருந்தவங்கலாம் ஏதோ மாத்தி நீங்க சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். எலிமினேஷன் அப்படின்னா வின் பண்றது கிடையாது, வெளியே போறது அப்படின்னு சொல்ல எனக்கு எல்லாம் தெரியும், நீங்க வாயை மூடுங்க. ஏன் அவர் வெளியே போவார்னு சொல்லக்கூடாதா? அவர் தான் வெளியே போவாருன்னு தோணுது. ஏன்னா தெரியாம வந்து இடிச்சா கூட ஐயோ அண்ணா சாரிண்ணே, தெரியாம பட்டுருச்சுண்ணே, மன்னிச்சுங்கண்ணே, கோச்சிக்காதீங்க
மேடம் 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 இந்த பாருங்க கொஞ்சம்
அப்படின்னு கேட்கறதெல்லாம் பாக்குறப்போ ரொம்ப ஃபேக்கா இருக்கு. தெரியாம பட்டுருச்சா, ஆ பட்டுருச்சு சாரி அப்படின்னு தானே போனோம். ஆனா இவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்டு போடுறாரோன்னு தோணுது அப்படின்னு மூஞ்சி மேல சொல்லிட்டாரு. ஆனா தயவு செய்து மக்களே, யாரையும் உங்க மைண்ட்ல பிக்ஸ் பண்ணாதீங்க, வரட்டும். அதுக்கு இன்னும் நூறு நாளைக்கு மேல இருக்கு. அதுக்குள்ள எத்தனை வெட்டு குத்து சம்பவம்லாம் நடக்க போதோ அதெல்லாம் பொறுமையா பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம். நெக்ஸ்ட் பிக் பாஸ் வீட்டோட கேப்டன் யாரு அப்படின்றது இப்போ வரைக்கும் முடிவு பண்ணல இல்லையா? அதை முடிவு பண்றதுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இதுல ஜெயிக்கிறவங்க பதினஞ்சு வாரம் வரைக்கும் கூட கேப்டனா இருக்க முடியுமா?
எப்படி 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 எப்படி?
அது எப்படின்னு பார்த்தா, ஒருவேளை வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கோட கேப்டன்சிக்கு டைரக்டா நாமினேட் ஆயிருவாங்களாமா. அப்படியே அதை தக்க வச்சுக்கிட்டே போயிட்டா பதினஞ்சு வாரமும் வந்துடலாம்ல. அதுதான் சூச்சமாமா. அது எப்படி விட்டுருவாங்க? சும்மா சொல்றது.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
சரி, இப்ப அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு அண்டால பாலை வச்சிருவாங்க. அந்த பாலை அடிச்சு புடிச்சு பால் பாத்திரத்துல எடுத்துட்டு போய் நாலு பர்னர்லயும் யாரு ஃபர்ஸ்ட் வச்சு பொங்க விட்டு கீழே ஊத்தாம விளிம்பு வரைக்கும் வச்சிருக்காங்களோ அவங்க தான் வின்னராமா. அதன்படி அப்சரா வின் பண்ணிட்டாங்க.
ஐ ஆம் இந்த பாபா வாங்க பாபா, போட்டுங்க பாபா.
இப்போ நம்ம சூப்பர் டீலக்ஸ் வீட்ல ஒன் ஆஃப் the மெம்பரா இருக்கிற ஸ்டைலா பேசுற நம்ம வியானா, ஏங்க அந்த கீழே இருக்கிற மேட்டை தட்டி கொஞ்சம் பெருக்கி வீட்டை க்ளீன் பண்ணுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லவும் இந்த பார்வதிக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சு. என்ன மரியாதை, இப்படிதான் நீ என்னை பார்த்து பேசுவியா? நான் யாரு தெரியுமா? ஒழுங்கா சொல்லு. அக்கா பெருக்குங்க அக்கா, தொடங்க அக்கா அப்படின்னு சொன்னாதான் செய்வேன் அப்படின்னு மூக்க பொடப்பா வச்சுட்டு பேசுறாங்க பாரு.
மரியாதை மரியாதை
உனக்கு என்னடா மரியாதை?
சரி பார்த்து பெருக்குங்கோ அப்படின்னு சொல்ல, இப்ப எப்படி பெருக்கிறேன் பார் அப்படின்னு அந்த விளக்க மாத்த எடுத்து கீழே தட்டுறது, செவுத்துல தட்டுறதுன்னு பண்ணாங்களா? ஹலோ ஹலோ ஹலோ, இது எங்களோட பிரீமியம் வீடு, அங்க போய் தொடப்பத்தை வச்சு தட்டுறீங்க. இங்க பாருமா, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வேலை செய்வேன், என் வீட்டுல இப்படி தான் வேலை செய்வேன், உனக்கு பிடிச்ச மாதிரிலாம் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல சுபிக்ஷா என்ன சொன்னாங்க, இங்க பாருங்க நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றது உங்க டோன்னா, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்றது அவங்க டோன். உங்களுக்கு ஒரு நியாயம் அவளுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு கேட்க
ஃபேண்டாஸ்டிக். சபாஸ்.
வாடா செல்லமே, நான் பெத்த சிங்கமே, வாடா.
ஆசம். மாவலஸ்.
வந்துட்டாரு தர்பூசணி. வேலை செய்யறவங்களா இருந்தாலும் பணிவா சொல்லணும், அது என்ன மேட் எடுங்கன்றது, இப்படி தட்டக்கூடாதுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு <laughs> சும்மா கொச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி சிரிச்சு சமாளிச்சிட்டாரு.
எப்படி சமாளிக்குது பாரு நாய்.
பட் இந்த பாரு விடவே இல்லையே. இங்க பாருங்க, வேலை சொல்றீங்களா செய்ய முடியும், ஆனா நீங்க சொல்ற மாதிரி தான் செய்யணும், அப்படிலாம் பண்ண முடியாது, இஷ்டம் தான் கொடுங்க இல்லைன்னா கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்ல நம்ம கானா வினோத் இருக்காரே, டவுன் டு ஏர்த்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி கீழே போயிட்டாரு. அப்படி இல்ல பாரு, இப்படி கீழே குனிஞ்சு பண்ணுங்க, அப்படி தட்டுங்க, இப்படி தட்டுங்க அப்படின்னு தானே சொல்றாங்க பாரு, இதுக்கு போய் நீங்க கோச்சிக்கலாமா அப்படின்னு குனிஞ்சி ஔவையார் மாதிரி கூனே போட்டாரு.
பொம்பளைங்கன்னா பொறுப்பா இருக்கிற, ஆம்பளைங்கன்னா ஏன் இவ்வளவு வெறுப்பா இருக்கிற?
நான் இந்த பீஸ் என்னமோ ரகடு பீஸ் வச்சு செய்ய போகுது அப்படின்னு பார்த்தா யாராவது வாய்ஸ் ரைஸ் பண்ணி ஏதாவது பேசினா டப்புன்னு ஆஃப் ஆயிடுறாரு.
இவன் டம்மி தான் போட்டிருக்கு.
இப்பதான் நம்ம கமருதீனோட என்ட்ரி. அவர் என்ன சொன்னாரு, இங்க பாருங்க பாரு, இப்படிதான் நான் பண்ணுவேன்னு ஒரு சில மேனரிசம் நீங்க காமிக்கிறீங்க, மேனரிசம்னு எப்படி பண்ணி சொல்லலாம் அப்படின்னு தர்பூசணி கேட்க, ஏ அமைதியாரியா, ஏ என்ன வாயா போயாங்கிற, அப்படிதான் ஏன் சொல்லுவேன், அமைதியாரியா, நான் உன்கிட்ட பேசுனேனா எனக்கு உன்கிட்ட பேச விருப்பமே இல்ல, நீ எதுக்கு என்கிட்ட வந்து பேசுற அப்படின்னு புடிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இது எதோட விளைவு அப்படின்னு தெரியுதா? ஆரம்பத்துல சொன்னாரே கமருதீன் தான் வெளியே போவாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதன் வெளிப்பாடுதான் இந்த யோ வாய மூடியா அப்படிதான் ஏன் பேசுவேன் என்பதெல்லாம்.
ஒன்று கூட மறக்கல, நான் மறந்துட்டேன்.
ஆனா அடுத்த நிமிஷம் நம்ம வினோத் வந்து பொண்ணுங்க எல்லாம் பேசுறாங்கன்னா நான் அமைதியா இருந்தேன், எதுக்கு நீங்க குறுக்க வரீங்க அப்படின்னு தர்பூசணியை கேட்க, வேலை செய்யற பொண்ணை இத்தனை பேர் பிடிச்சிடணும்னா எப்படி பாஸ் அப்படின்னு குழந்தையா மாறிடுச்சு தர்பூசு.
ஆறு இவனா சின்ன பையன் மூஞ்சிய பாரு, இருபது ரேப்பு பத்து கொலை, பிஞ்சு குழந்தைய போல கழுத்தை கடிச்சே கொன்றுவியா.
ஃபைனலி இங்க பாருங்க, என்னால இப்படிதான் வேலை பார்க்க முடியும், இங்க பாருங்க பாரு, ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாமே அப்படின்னு கம்ரு கேட்க, அதெல்லாம் முடியாது ப அப்படின்னு நடந்து போயிட்டாங்க. என்னென்ன பண்ணா ஊட்ட விட்டு அனுப்ப மாட்டாங்கன்றதெல்லாம் பக்காவா பிளான் போட்டு கொடுத்த காசுக்கு மேல கூறாங்க நம்ம பாரு.
நூறு ரூபா கொடுத்தா ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்குது.
பட் சீசனுக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தா மட்டும்தான் ஓரளவுக்காவது என்டர்டெயின்மெண்ட்டா இருக்கும். ஒரு மாயா மாதிரி, அசீம் மாதிரி, வனிதா மாதிரி.
ஏன்னா எல்லாருமே சுனா பணம் ஆயிர முடியுமாடா?
இப்ப சமாதானப்படுத்தி கூட்டு போறதுக்காக அங்க இருந்து சுபிக்ஷா வந்தாங்க. என்னக்கா கோச்சிக்கிட்டா, வாக்கா டாஸ்க் பண்ணுவோம் ஜாலியா அப்படின்னு கேட்டா, எனக்கு நீ பண்ணது வியானா பண்ணதும் பிடிக்கலமா, என்னை பொறுத்த வரைக்கும் டாஸ்கை இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சேன், அதனால ஒரு சில விஷயம் பண்ணா சரிக்கா சரிக்கா கோச்சுக்காதக்கா, நம்ம ஜாலியா பண்ணுவோம் வாக்கா, அவ்வளவுதான், மறப்போம் மன்னிப்போம், சூப்பர்க்கா வா கட்டி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க.
சரி, பிரச்சனை சிம்பிளா முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா இதுதான் ஆரம்பம். இதுக்கு முன்னாடி பார்த்தது வெர்ஷன் ஒன். அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம பாரு யோசிச்சு எனக்கு பிடிக்கல, என்னக்கா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிற, இப்பதான் எல்லாம் ஓகே ஆச்சே, அதாவது நீங்க ரெண்டு பேரும் பண்ணது எனக்கு பிடிக்கல, ஏத்துக்க முடியல, அதனால இந்த வீட்டுக்கு வரதுக்கு எனக்கு பிடிக்கல. எந்த வீடுக்கா? அதான் அந்த வீடு பேர் என்ன? சூப்பர் டீலக்ஸுக்கு. இப்பதானக்கா மறப்போம் மன்னிப்போம் கட்டி புடிச்சிப்போம்னு கட்டி புடிச்ச, திருப்பி என்னக்கா ஆச்சு? ஆ இப்ப கேட்டியே, அது ஒரு நல்ல கேள்வி. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு ஒரு ரெண்டு நிமிஷம் யோசிச்சுட்டு நீங்க பண்ணது எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஃபர்ஸ்ட்ல இருந்து மறுபடியும் ஆரம்பிக்குது இந்த பீஸ்.
இந்த வெறுப்பேத்துற வேலை வேணாம்.
ஏமா என்னதான் உன் பிரச்சனை, என்னதான் சொல்ல வர அப்படின்னு ஆர்வமா பாத்துட்டு இருந்தா, இல்ல நீ என்கிட்ட கேள்வி கேட்கறல்ல ஏன் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நான் சொல்ல வரேன். அதாவது அந்த கேள்விக்கு பதில் என்னன்னா, இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா இப்ப நான் என் மைண்ட்ல இருந்து பேசுறேன். இதுக்கு முன்னாடி அப்ப மைண்ட்ல இருந்து தானக்கா பேசுனீங்க? ஏய் என்ன நக்கலா பேசுற?
டுபக்கு போட்டனா மூஞ்சி பஞ்சாய் மாஞ்சு தேஞ்சிடும்.
இல்லக்கா இவ்வளவு நேரம் உங்கள்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கேன். ஓ இவ்வளவு நேரம் பேசுனியா? சரி நான் என்ன சொல்ல வந்தேன் சொல்லு. ஏன் நீங்க சொல்லுங்க. இல்ல நீயே சொல்லு. ஏன் உங்களுக்கு மறந்துடுச்சா? ஏன் உனக்கு மறந்துடுச்சா?
நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்ல மாட்டீங்களா?
அட சொல்லுங்க அண்ணா, நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்கடா.
இப்படின்னு மாறி மாறி அடிச்சுக்குதுங்க. ஆனா என்ன சொல்ல வராங்க பார்வதி அப்படின்றதுதான் கடைசி வரைக்கும் தெரியல. என்ன விஷயம்னா அம்மனிக்கு அங்க என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா சுபிக்ஷாவை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு மறுபடியும் டாஸ்க் அவங்களை கூப்பிட்டு வந்து கண்டினியூ பண்ண வைக்கணும் அப்படின்னு இருக்கு. ஆனா இந்த பார்வதிக்கு இவெல்லாம் என்ன பேசிட்டா பார், இவ கூப்பிடுவாளாம் நான் போகணுமா அப்படின்னு இருக்கு. பட் அதை எக்ஸாக்டா எப்படி சொல்றதுன்னு தெரியாததுனால எங்கெங்கயோ ரவுண்ட் அடிக்கிறாங்க அம்மனி.
அடுத்த லைன் தெரியல அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
இன்னொரு பக்கம் எல்லாமே கேமரால ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு அப்படின்றதுனால இப்ப பாரு அவளை எப்படி வச்சு செய்யறேன் அப்படின்ட்டு எல்லாரையும் கூப்பிட்டு சுத்தி நிக்க வச்சு கலாய்க்க ட்ரை பண்றாங்க. ஆனாலும் வரமாட்டேங்குது பாவம். இல்லம்மா கூப்பிட்டு என்ன கன்வின்ஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி பிரெயின் வாஷ் பண்ண பத்தியா, பயங்கரமான ஸ்கில்லுமா உனக்கு. எனக்கா? ஆமாமா உன்னை பார்த்தா பெருமையா சொல்றேன். என்ன பத்தியா? என்னம்மா உனக்கு இப்படி ஒரு ஸ்கில் இருக்குன்றது உனக்கு தெரியலடா செல்லக்குட்டி, இது கூட புரியலையா அப்படின்னு சொல்ல ஜால்ராக்குன்னு ரெண்டு பேரை வச்சிருக்காங்க தெரியுமா. ஒரு பக்கம் நம்ம கலையரசன், இன்னொரு பக்கம் தர்பூசணி, ரெண்டும் சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவங்களுக்கா ஐயோ நம்ம வேற லெவல்ல கலாய்க்கிறோம் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு கலாய்க்கிறேன்ற பேர்ல சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம ஒரு சில விஷயம் எல்லாம் பண்ணிட்டு இருக்குது. இதெல்லாம் பாக்குறப்போ சந்தான காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது.
ஏய் கைஸ் வாட்ஸ் அப்? ஏன் சார் என்ன மட்டும் போட்டு அப்படி கலாய்க்கிறீங்க? என்ன பார்த்தா உங்களா பாவமா இல்லையா சார்?
ஆனா சரி போ உன்னை திருத்த முடியாது அப்படின்ட்டு இந்த சுபிக்ஷா வெளியே போனாலும், இரு சுபிக்ஷா கோச்சிக்கிட்டு போறியா, நான் தான் சொன்னனே மறப்போம் மன்னிப்போம் அப்படின்ட்டு அப்படின்னு அதே டைலாக் திரும்ப சொல்லிட்டு, ஆனா நீ பண்ணதை மறக்க முடியாது அப்படின்னு சொல்றதெல்லாம் பாக்குறப்போ, ஏமா நீ யார மாதிரி இருக்க ட்ரை பண்ற, என்ன எல்லாரும் அக்கான்னு கூப்பிடுறாங்க, சோ நான் வனிதாக்கா மாதிரி ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு பண்றியா, இல்ல மாயா மாதிரி பண்ணணும்னு நினைச்சு பண்றியான்னு தெரியல. ஆனா நீ பண்றதெல்லாம் பாக்குறப்போ சிரிப்பு வரல, சை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு என்பது உங்களோட மைண்ட் வாய்ஸ். கரெக்டா?
அதெல்லாம் அசிங்கம் அசிங்கம்.
நெக்ஸ்ட் இதை சபையில கொண்டு வந்து என்னவா பிரச்சனை, இது தீர்த்து முடிக்கணும், சூப்பர் டீலக்ஸ் வீட்டை கிளீன் பண்றதுக்கு ஒரு ஆள் இல்ல, ரிசைன் பண்ணிட்டாங்க, அது ஏன் என்னன்னு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு பெரிய வெங்காய கதை மாதிரி இதை கூட்டி வச்சு பஞ்சாயத்து பண்றாங்க.
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு.
சிம்பிளா என்ன பண்றணும், இந்த அம்மா தான் வரலன்னு ஓவரா சீனை போடுதே, விட்டுட்டு அடுத்ததுன்னு போயிட்டே இருக்கணும். அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ பிக் பாஸ் கொடுக்க போறாரு. அதை விட்டு பஞ்சாயத்து பண்றேன்னு சுத்தி உட்காந்து அந்த டைம்ல தண்ணியை திறந்து விட்டுருக்காங்க. தண்ணியோ கொத கொதன்னு ரொம்ப நேரமா வெளியே போயிட்டு இருக்குது. அதுக்கும் நம்ம விக்ரம் அங்கிருந்து வந்து எதையோ எடுத்துன்னு போறாரு. ஆனா தண்ணி இங்க ஊத்திட்டு இருக்கு. அதை பார்க்கல தலைவர். அந்த சத்தம் கூட கேட்காத அளவுக்கு அப்படி என்னத்தை எடுத்துட்டு போயிருப்பாரு.
அத உன்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
பட் இந்த தண்ணி கீழே ஊத்திட்டு இருக்கிறப்போ ஒருத்தங்களுக்கு பயங்கர குஷி. அது யாருன்னா நம்ம பார்வதி. எப்படி திங்கு திங்குன்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க பாருங்க.
பிக் பாஸ் சொன்னது என்னன்னா, ரெண்டு பேரும் அங்க இருக்கணும், என்ன பிரச்சனை நடந்தாலும் அங்க ரெண்டு பேரும் இருந்திருக்கணும்.
உள்ள உட்கார்ந்தா தானே தண்ணி ஊத்துறது தெரியாது, அதனால வெளியே வந்து பஞ்சாயத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த சபை அப்படியே வெளியே கூடுச்சு.
என்னடா இவனுங்க என்னதான்டா பேசுவானுங்க அப்படி.
அங்க பேசிட்டு இருக்கிறப்போ கெமியை பத்தி பேசிட்டு இருந்தாங்க சுபிக்ஷா. அப்படி நம்ம கெமி பேசிட்டு இருக்கிறப்போ சைட்ல நம்ம சபரி ஏதோ குசு குசுன்னு பேசிட்டு இருந்தது கெமிக்கு டிஸ்டர்ப் ஆயிடுச்சான். சபரி பேசிட்டு இருக்கேன், நீங்க குர்கா குர்கா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு பேசுறத பார்த்துட்டு நம்ம தர்பூசணி பொசுக்குன்னு சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓ எவ்வளவு சீரியஸா போயிட்டு இருக்கு, சிரிக்கிற அப்படின்னு வினோத் கேட்க, யோ இது ஒரு மேட்டர்னு பேசிட்டு இருக்கீங்க, நீங்க எல்லாம் டார்கெட் பண்ணி இன்டர்னல் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இதை நான் கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கணுமா அப்படின்னு இந்த பீஸ் ஒன்று ஆரம்பிச்சு விட்டுருச்சு.
வெக்கமா இல்ல
எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வா அப்படின்னு சொன்ன உடனே அந்த டேட்ல இருந்து வீட்டுக்குள்ள வர போறதுக்கு முன்னாடி வரைக்கும் பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ் இன்டர்னல் பாலிடிக்ஸ் அப்படின்னு போட்டு அந்த வார்த்தையை மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கும் போல இருக்கு. சோ யார் என்ன சொன்னாலும் போங்கயா நீங்க பாலிடிக்ஸ் பண்றீங்க, இன்டர்னல் பாலிடிக்ஸ் அப்படின்னே முடிச்சு விட்டுறாரு.
இதை எழுதி மனப்பாடம் பண்ண நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா?
இதை கேட்ட சபரி காண்டாயி என்ன பாலிடிக்ஸ் பண்ணாங்க, யார் யாருக்கு சப்போர்ட் பண்ணது அப்படின்னு பேசிட்டு இருக்கிறப்போ அதை டிஃபெண்ட் பண்ணி ஏதோ பேச வராரு தர்பூஸ். அந்த டைம்ல இந்த கமருதீன் பீஸ் கையை வச்சு தர்பூசணி வாயை அடைக்குது. இதையே திருப்பி அவர் பண்ணியிருந்தா இந்த பீஸ் சும்மா இருந்திருக்குமா? என்ன தொட்டு பேசுற, என்ன வாயில கை வைக்கிற அப்படி இப்படின்னு கொந்தளிச்சிருக்காது.
இல்ல இல்ல அம்பிக்கு.
இன்னொரு பக்கம் கெமி வந்து பேசிட்டு இருக்கிறப்ப ஏதோ கெமி நீ என்ன பத்தி பேசுனீங்களே, இப்ப என்ன பார்த்து பேசுங்க, என் கண்ணை பார்த்து பேசுங்க அப்படின்னு அருள் விக்ரம் மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் கண்ணை பார்க்காம பேசுறத பேசிட்டே இருந்தாரு. அப்படி பேசுறப்ப கெமி முன்னாடி வந்து நின்ன உடனே அவர் கண்ணோட ஹைட்டுக்கு ஈக்குவலா என்ன தெரிஞ்சுச்சு, இடுப்பு, கெமியோட இடுப்பு. பட் அவர் அதை பார்த்து பேசல, அவர் சொல்ல வந்ததை சொல்லிட்டு இருந்தாரு. சுத்தி இருந்தா மத்தவங்க எல்லாம் பார்த்துட்டு உடனே கெமி போட்டாங்க பாருங்க ஒரு போடு, அவர் என் வயித்தை பார்த்துட்டாரு, என் வயித்தை பார்த்து பேசுறாரு அப்படின்னு.
நீ பாத்தன்றல, நீ பாத்த, நீ பார்த்தத நான் பார்த்தேன்.
இதை வந்து ஆதிரை கேட்டாங்க, கெமி அவர் ஒன்னும் வயித்தெல்லாம் பார்த்து பேசல, நீ தான் போய் முன்னாடி நின்ன, நான் ஒன்னும் தப்பா சொல்ல, அவர் மேல பாக்குறாரு கீழே பாக்குறாரு, ஆனா என் கண்ணை மட்டும் பார்த்து பேச மாட்டாரு, அதை தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்ல ஆதிரை என்ன சொன்னாங்க, நீ சொன்ன விஷயத்த பாக்குறப்போ மக்களுக்கு தப்பா தான் ரெஜிஸ்டர் ஆகும் அப்படின்னு உடனே அம்மனி சைலண்ட் ஆயிட்டாங்க.
இந்த ஆள் ஆக்டிங்ன்ற பேர்ல ஒரு சில விஷயம்லாம் பண்றதெல்லாம் பாக்குறப்போ நமக்கும் காண்டு தான் ஆகுது. அதுக்காக ஒருத்தனை அடிச்சா நம்ம பெரிய ஆளா ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி சுத்தி வளைச்சு எல்லாரும் ஒருத்தனையே போட்டு அடிக்கிறப்போ இதுக்கு முன்னாடி இதே மாதிரி சினாரியோ நிறைய நடந்திருக்கு. பரணியை சுத்தி எல்லாரும் பேசினாங்க, மக்களுக்கு பரணியை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அர்ச்சனாவை சுத்தி எல்லாரும் பேசினாங்க, மக்களுக்கு அர்ச்சனாவை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது இங்க நடக்குது. புல்லிங் அப்படின்ற பேர்ல பிடிக்காத திவாகரை எல்லாருக்கும் பிடிக்க வைக்கிறாங்க இந்த பிக் பாஸ் சீசன் நைனோட மொத்த கண்டஸ்டன்ஸும்.
எதிரி இங்க உருவாகிறது இல்லைங்க, நாம தான் உருவாக்குறோம்.
இது இன்னைக்கு நடக்காது, இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு பாருங்க, எல்லாரும் இந்த பீஸுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு சுத்த போறாங்க.
படை போதுமா? இந்த படை போதுமா? இந்த படை போதுமா?
லாஸ்டா இந்த பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி நமக்கு அம்ருதீன் உள்ள வந்தார். இங்க பாருங்க பார்வதி, கால் வலிக்க மூணு பேர் அங்க நின்னு சமைக்கிறாங்க, அவங்கள விட நீங்க பண்ற வேலை ஒன்றும் கஷ்டம் கிடையாது, புரியுதா பார்வதி அப்படின்னு சொல்ல, டேய் இவன் ஒருத்தன்டா சம்பந்தமே இல்லாம கண்டதெல்லாம் கனெக்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறான்
யாரா இவன்? சும்மா வந்ததுல இருந்து பேசி பேசி நச்சுனேங்கிறான்.
அப்படின்னு நடந்து போயிட்டாங்க. இப்படி பேசினா எப்படி வேன்ட்டு போறாங்க, கடுப்பமா ஆவாதா? இங்க பாருங்க பார்வதி, நீங்க இப்படிலாம் பண்ணீங்கன்னா இதை விட எனக்கு பேச தெரியும் அப்படின்னு ஒரு ஸ்டார்ட் பாயிண்ட் எடுத்து பேச ஆரம்பிச்சாரு. பொசுக்குன்னு தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. என்னதான் பயப்புல பேச போகுதுன்னு ஆர்வமா பார்த்துட்டு இருந்தா ஏதாவது ஒண்ணு பண்ணி எடுத்து விட்டுறாங்க.
ஐயோ, இதுகளும் சரி பண்ணுதே.
ஆக்சுவலா தலைவர் என்னென்னோ பாயிண்ட் எடுத்து வைக்க ட்ரை பண்றாரு, ஆனா எதுவும் பெருசா செட் ஆக மாட்டேங்குது. இவர் மட்டும் கிடையாது, இந்த சீசனுக்குள்ள வந்திருக்க நிறைய பேருக்கு சண்டை போடுறதுக்கு சூப்பரா வருது, ஆனா ஒரு இடத்துக்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. பட் ஒரு சிலர்லாம் பேச மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம், அவங்களாம் ரொம்ப அறிவுபூர்வமா பேசுறாங்க. இதெல்லாம் மைண்ட்ல வச்சுதான் பார்க்க பார்க்க தான் தெரியும், போக போக தான் புரியும்னு சொன்னாரோ.
பயப்பிடிச்சிட்டான்.
சரி, டியர் பிக் பாஸ் டீம், உங்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை. நிறைய பேர் இன்னும் மாஸ்கை போட்டு பேசாம சண்டை போடுறதை வேடிக்கை பார்த்துட்டே நாட்களை ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு நச்சுன்னு பிசிக்கல் டாஸ்கோ இல்லை எல்லாரும் இன்வால்வ் ஆகுற மாதிரி ஒரு டாஸ்கோ வச்சு ஃபர்ஸ்ட் மாஸ்கை கிழிச்சு விடுங்க, அதுக்கப்புறம் தான் சுவாரஸ்யமா போக ஆரம்பிக்கும். இப்போ போகலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா போகல, ரொம்ப மொக்கையா போயிட்டு இருக்குது. ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க. மீண்டும் உங்களை நாளை காலை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார்.